Madurai வைகை ஆற்றின் தென்புறத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருத்தேரோட்டம் நடைபெற்று வரும் நிலையில் வடபுறத்தில் கள்ளழகர் தங்க பல்லக்கில் எதிர் சேவை நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சல்மான் வழங்கும் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்கலாம். வணக்கம் சல்மான், இது பற்றி விரிவாக பதிவு செய்யுங்க.
நாடு முழுவதிலும் இருக்கக்கூடிய பல்வேறு சமயங்கள் இருந்தாலும் சைவ வைணவ ஒற்றுமைகளை எடுத்துரைக்கக்கூடிய விழா என்பது Madurai யில் நடைபெறக்கூடிய Sithirai Thiruvila மட்டுமே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைய தினம் அந்த விழாவும் சாட்சியாகவே நடைபெற்று வருகிறது. குறிப்பாக Madurai வைகை ஆற்றின் தென்புற பகுதியில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருத்தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்று வரும் நிலையில் வைகை ஆற்றின் வடபுறத்தில் கள்ளழகர் சுந்தரராஜ பெருமாள் கள்ளழகர் வேடமிட்டு நேற்று அழகர் மலையிலிருந்து Madurai நோக்கி புறப்பாடாகிற நிலையில் மூன்று மாவடி பகுதியில் எதிர் சேவை ஆற்றக்கூடிய அந்த நிகழ்வானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அந்த பகுதியில் மட்டும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தி கோஷம் முழங்க கள்ளழகரை வரவேற்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. ஒவ்வொரு அந்த எதிர் சேவை கள்ளழகர் எதிர் சேவையின் பொழுது கள்ளழகரை Madurai க்கு வரக்கூடிய கள்ளழகரை மனம் குளிர வைக்கும் வகையிலாக பக்தர்கள் நேர்த்தி கடனாக தோல் பைகளால் ஆன பைகள் மூலமாக நீரினை தெளித்து வரவேற்கக்கூடிய அந்த நிகழ்வும் கூட நடைபெற்று வருகிறது. அதே போன்று கள்ளழகர் முன்பாக பல்வேறு இசை வாத்தியங்கள் முழங்க கைகளில் தீப்பந்தங்களை ஏந்தியபடும் கருப்பசாமி வேடமிட்ட பக்தர்களும் அனுமர் வேடமிட்ட பக்தர்களும் கள்ளழகர் எதிர் சேவையின் பொழுது வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு ப ஒவ்வொரு பகுதிகளிலுமே தற்பொழுது மூன்று மாவடி தொடங்கி புறப்பாடாகிய கள்ளழகர் எதிர் சேவையானது சர்வேயர் காலனி, புதூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வந்தடைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக டிஆர்ஓ காலனி உள்ளிட்ட பல் தல்லாகுளம் வரைக்குமாக இருக்கக்கூடிய நானூற்றி எண்பது மண்டகப்படிகளில் கள்ளழகர் அந்த எதிர் சேவையானது நடைபெற்று ஒவ்வொரு மண்டகப்படிகளிலுமே எழுந்தருளுவார். இதனை முன்னிட்டு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்பொழுது முழுவதுமாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இரவு தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி பெருமாள் கோயிலில் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளக்கூடிய கள்ளழகர் ஆண்டாள் சூடி கொடுத்த மாலையை ஏற்று ஆயிரம் பொன் சப்பரத்தில் காட்சியளிப்பார். இதனைத் தொடர்ந்து நாளை அதிகாலை வெள்ளி குதிரை வாகனத்தில் வீரராகவ பெருமாள் வரவேற்க கள்ளழகர் லட்சக்கணக்கான பக்தர்கள் முன்பாக வைகை ஆற்றில் எழுந்தருள உள்ளார். இதற்கான முன்னேற்பாடாக தான் தற்பொழுது கள்ளழகர் எதிர் சேவையானது பிரம்மாண்டமாக நடைபெற்று வருகிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்களும் ப தங்க பல்லக்கில் எழுந்தருளக்கூடிய கண்டாங்கி பட்டுடுத்து எழுந்து வரக்கூடிய கள்ளழகரை எதிர்நோக்கி அவர்கள் சாமி தரிசனம் செய்யக்கூடிய காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
Madurai சித்திரை திருவிழாவில் எதிர் சேவை குறித்த விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி சல்மான்.